வணக்கம், சொல்லுங்கய்யா.
சோதரையா, எப்படியா இருக்கீங்க?
சோத்திர சோத்திரா சௌக்கியமா இருக்கியா? நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஐயா.
சொல்லுங்கய்யா.
ஐயா, தோமாவுக்கு மணிமண்டபம் கட்ட அஹ், முயற்சிகள் அனைத்து ஊழியர்கள் இது பண்ணாங்க.
ம்
அதுல குறிப்பா ஐயா மோகன்தாஸ் ஐயா வந்து பெரிய கூட்டத்தை கூட்டி இது பண்ணாங்க.
ம் ம்.
அதோடைய நிலைமை என்னாச்சு? இந்த முதலமைச்சர் சந்திச்சாங்களா? எதனா தெரியுமா?
அதான் ஐயா, அது கேட்டிருக்காங்க, கோரிக்கை எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. வெகு சீக்கிரத்துல அது செய்தி வரும்.
ம்,
வந்த உடனே போட்டுறேன்.
ம், ம், ம்.
அது வந்து இன்னும் அவங்கள ரெடி பண்ணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பா வந்ததுன்னா அதை நம்ம செய்தியில போட்டலாம்.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம். சீக்கிரம். ஏன்னா உண்மையிலேயே தோமாக்கு, ஏன்னா இந்தியாவுடைய அப்போஸ்தலர் அவரு, அவருக்கு நிச்சயம் வந்து கட்டி ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அதுதான் வந்து இதுவா இருக்கும். ஏன்னா எ- எழுப்புதல் டோட்டலா கிறிஸ்துவன்னு சொன்னாலுமே தோமா மூலியமா தான் இந்தியாவுக்கு அறிமுகம்.
உண்மை உண்மைதான்யா.
ஆமா, அதனால வந்து வெள்ளைக்காரனாலையும் வெள்ளைக்காரன் அமெரிக்கா சிங்கப்பூர் அப்படிலாம் இல்ல, தோமா மூலியமா தான் வந்தது.
ம் கரெக்ட்.
அதனால வந்து அவருக்கு மணிமண்டபம் நிச்சயம் கட்டி ஆகணும்.
கண்டிப்பா.
ரெண்டாவது ஐயா, நம்ம போன முறை வந்து இந்த எருசலேமுக்காக நம்ம வந்து நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்க, நானும் வந்து பதில் சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அப்போ அதுக்கு வந்து எருசலேம் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு தேவன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
அதை யாரும் வந்து இது பண்ணல. அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும்.
ஆ
நம்ம அவர் சித்தத்துக்காக நம்ம சித்தத்துக்காக தான் நிறைய பிரச்சனை நடக்குது நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமா.
அப்போ ஜெபம் மெயினா நீங்க சொன்னீங்க. அப்போ ஜெபம் மெயினா பண்ணணுமான்னு கேட்டீங்க, ஆமான்னு சொன்னோம்.
ம் ம்.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா அனைத்து ஊழியக்காரங்களும் வந்து நல்லா உண்மையிலே ஜெபிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனாலதான் நிறுத்திட்டாரு யுத்தத்தை கர்த்தர்.
ஆஹ் அதுதான். அதுக்கப்புறம் வந்து ஆண்டவர் பாத்தீங்கன்னா ட்ரம்ப் மூலியமா வந்து யுத்தத்தை நிறுத்திட்டாரு.
ஆமா
என்ன, அதனால வந்து உண்மையிலேயே வந்து இந்த நம்ம இப்ப கருத்து பரிமாறுறது இந்த மேசியா செய்தி மூலியமா நம்ம கருத்து பரிமாறது நிமித்தமாக நம்ம இந்த செய்தி மக்களுக்கு நம்ம சொன்னது நிமித்தமா அநேகர் வந்து ஜெபித்து தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு ட்ரம்ப் மூலியமா இஸ்ரேல் போரை நிறுத்திருக்கிறாரு.
ஆமா ஐயா. ம் ம் ம். ஆமா, இது போதகர்கள் வந்து ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணியிருக்காங்க இதுல.
ஆஹ் அதான் அதனால வந்து இருக்காரு.
அதனால ட்ரம்ப் மூலமா கர்த்தர் நிறுத்தியிருக்காரு.
அது வந்து உண்மையிலேயே வந்து இதே மாதிரிதான்யா இந்த ஜெபம் மட்டும் நம்ம விட்டு விடாம சுய நீதிக்கு தேடாம தேவ நீதியை தேடி எல்லாருமே வந்து ஜெபத்துல உண்மை உத்தமமா இருந்தாக்கா, ஊழியத்துல உண்மை உத்தமமா இருந்தா தேசத்துல சமாதானம் நிச்சயமா நடக்கும் ஐயா.
ம் கரெக்ட். உண்மை உண்மை உண்மைதாயா.
ஆமாய்யா. அப்புறம் ஐயா, இந்த உம், வர தேர்தலை குறித்து ஏதாச்சும் தெரியுமாய்யா?
ஆமா.
வரும் தேர்தல்ல நம்ம ஊழியக்காரங்க பல விதமா
அது இன்னொரு ஏழு எட்டு மாசம் இருக்குங்களே செய்தி எலெக்ஷனுக்கு. அதுக்காக இனிமேத்தான் ஒரு பரபரப்பா செயல்பட ஆரம்பிப்பாங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ். எவ்வளவு அமைப்பையா இருக்கும் நம்ம கிறிஸ்துவ அமைப்புகள்?
அது ஏகப்பட்டது இருக்கியா. எனக்கு தெரியும் ஒரு பத்து பாஞ்சு பேர் தான் செய்தியெல்லாம் கொடுப்பாங்க, பழக்கத்துல இருக்காங்க. இன்னும் நிறைய இருக்காங்க.
ஆஹ்
எல்லாம் இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல தெரிஞ்சு ஒருத்தர் வெளியே வருவாங்க. அந்த எலெக்ஷன் அப்ப வந்து போ அறிவிப்பாங்கல்ல, அப்பதான் நமக்கு தெரியும்.
ஓ ஓ ஓ ஓ. ஆமா ஆமா. ஓ, அப்பதான் தெரியும். ஓஹோ.
ஆமாங்க.
ஏன்னா இப்ப நிறைய அமைப்புகளுக்கு தான் நானும் தான் கேள்விப்படுறேன்.
ம்
நானும் ஒரு சின்ன ஒரு அமைப்பு வச்சுட்டு இருக்கோம், ஒரு ஃபெலோஷிப் மாதிரி வச்சுங்களேன், ஒரு அமைப்பு வச்சுட்டு இருக்கோம்.
ஓகேயா.
ஆனா நிறைய அமைப்புகள் இருக்கிறத தவிர அஹ் எதுவும் மக்கள் விஷயத்த போராடின மாதிரியோ இல்ல அதை குறித்து பேசுன மாதிரியோ அதுக்காக ஜெபித்த மாதிரி கூட ஒண்ணும் தெரியல.
ம் எல்லாம் இனிமே இறங்குவாங்கய்யா. இனிமே இப்பதானே எலெக்ஷன் வருது. இனி எல்லாம் ஜெபத்துல இறங்குவாங்க.
ஆஹ் ம்
எலெக்ஷன்ல இறங்கி அங்கங்க வேட்பாளர் நிற்பாங்க.
ம் ம்.
நின்று அதுல ஏதாவது இறங்குவாங்க, அதுக்கு தயாராகிட்டு இருப்பாங்க.
ஆஹ்
கூடிய சீக்கிரம் செய்தியெல்லாம் வந்துன்னா நான் அப்பப்போ வெளியிட்டுறேன்.
சரிங்க சரிங்க.
சரிங்க.
அப்புறம் நம்ம அதனாலதான் இந்த உலக சமாதானம் இல்லாம இருக்குது.
ஆமாங்க.
உலகத்திலயும் சரி, இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாவே உலக டோட்டலா ஒட்டுமொத்தமா சமாதானம் இல்லாம இருக்குது.
ஆமா.
அந்த உலக சமாதானத்துக்காக வந்து நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ஓகே.
அது மொத்தமா ஊழியக்காரங்கள் எல்லாம் சேர்ந்து விழிப்புணர்வு, ஊழியக்காரங்களோட விழிப்புணர்வு, உலக சமாதானத்துக்காக விழிப்புணர்வு மாநாடு மாதிரி ஒண்ணு ஒய்எம்சில வைக்கலாம்னு ஒரு முயற்சியில இருக்கேன் ஐயா.
ஆ. ம். ம். வெரி குட், நல்ல ஐடியாங்கய்யா.
ஏன்னா நிறைய பேர் ஜெபிக்கல், நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, தொண்டருங்க இருக்கிறாங்களான்னு சந்தேகமா இருக்குது.
ஆமா. ம்.
என்ன தொண்டர்களே இல்லாத தலைவர்களும் இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அப்படி ஒரு சூழ்நிலை.
ம்.
ரெண்டாவது வந்து தலைவர்னா தலைமைத்துவம் என்னன்றது தெரியாம இருக்கிறாங்க.
அது அதாங்க.
தலைவர் இருக்காங்க, தலைவருக்கு உண்டான தலைமைத்துவம் என்ன, அவங்க யாருன்றது அவங்களே தெரியாம இருக்கிறாங்க.
இப்ப எல்லாத்தையும் கூப்பிடுங்க, பெரிய மாநாடு மாதிரி போட்டீங்கன்னா நல்லா இருக்கு. எல்லாம் ஒரு மணி போட்டு ஜெபம் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆ, ஏற்பாடு பண்ணுங்க.
அதனாலதான் என்னன்னா விழிப்புணர்வு மாநாடு உலக, ஆமா, ஊழியக்காரங்க விழிப்புணர்வு உலக சமாதானத்துக்காக மாநாடு அப்படின்ற மாதிரி ஒரு சூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
இது நல்ல ஐடியாவாச்சே. ம். ஆ. ஆ. எல்லாம் ரெடி பண்ணிட்டு டேட்ல கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்களா?
டேட் ஒன்றும் இது ஆகலையா. நம்ம ஒய்எம்சில கேட்டிருக்கோம், ராயப்பேட்டையில கேட்டிருக்கோம்.
ஓகே, சரி,
ஆமா, ஆஹ் வேற எங்க தோதாகுதோ அங்க இது பண்ணணும்.
ரெடி பண்ணுங்க. எல்லா ஊழியர்களுக்கும் சொல்லுங்க, எல்லா போதகர்களையும் கூப்பிடுங்க ஜெபம் பண்ணிட்டு.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்குது ஐயா. நல்லா பிரசங்கம் பண்றாங்க, நல்லா பாடுறாங்க, எல்லாம் பண்றாங்க, எல்லாம் இருக்கு.
ஆமா. ம்.
ஒரு தலைவனா தலைவன் எப்படி இருக்கணும், ஒரு தலைமைத்துவம் எப்படி இருக்கணும் அப்படின்பது இல்லாம இருக்குது.
ம். ம். ரெடி பண்ணுங்க. போட்டு ஒரு சமாதான சமாதான மாநாட்டை போட்டு எல்லா மக்களுக்கும் சமாதானம் வரணும்.
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
எவனுக்கு சமாதானம் இல்லை, விழிப்புணர்வு இல்லை.
ம் ம் ம்
கடைசி கால அந்திகிறிஸ்து வர்றதுக்கு முன்னால இயேசுவை சந்திக்க எல்லாத்தையும் தயார்படுத்துங்க.
ம் ம்
நல்ல வழிமுறையாச்சுங்களே அது.
ம் ஆமாய்யா ஆமாய்யா.
ஆமா. அப்ப இதை செய்தியை போட்டு விட்டுருவோம் நம்ம மேசியா நியூஸ்ல, இதே ஆடியோவை.
நிச்சயம் நிச்சயமா போட்டுடலாம் ஐயா, போட்டுடலாம் போட்டுடலாம்.
ஆமா, எல்லாரும் ஒரு வரவேற்பு இருக்கும். யார் யாரு இப்ப இருந்தே தயாராகிட்டு நீங்க மாநாடு பேனர்லாம் ரெடி பண்ணுங்க, டேட் அறிவிச்சிருங்க.
ஆமா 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 ஆமா. டேட் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் மண்டபம், அதாவது இடம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இது பண்ணணும்.
இடம் பெரிய இடமா புடிங்க.
அதுக்கப்புறம் வந்து எல்லா ஊழியக்காரங்களுக்கும் அழைப்பு ரெடி பண்ணணும்.
எத்தனை எவ்வளவு பேர் வரணும் என்னால ஏற்பாடு பண்ணுங்க, நான் செய்தியை போட்டு விட்டுறேன். இதெல்லாம் இதெல்லாம் நல்ல செய்தியா, நல்ல ஒரு விழிப்புணர்வு, ஒரு சேவையா செய்யணுங்கன்னு நினைக்கிறீங்க.
சரிங்க சரிங்க.
உங்க அமைப்பு என்னையா பேரு?
ஆமா, கிறிஸ்துவ மக்கள் பேரவையா.
வெரி குட், பண்ணுங்கய்யா. ரொம்ப சந்தோஷமான செய்தி.
ம் சரியா சரியா. ம்
நம்ம இந்த செய்தியை போட்டு விட்டுருவோம் அப்போ.
சரியா சரியா. அப்புறம் நீங்க எந்த வரும் எலெக்ஷன்ல, ஏன்னா நீங்க பத்திரிகையில இருக்கிறீங்க, எல்லாரையும் சந்திக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க.
ஆமாங்கய்யா. ம்.
உங்களுடைய ஆதரவு யாருக்குயா?
நம்ம எப்பவுமே இயேசு கட்சி தாயா, நம்ம தலைவரே இயேசு தானே.
சோத்திரம் சோத்திரையா சோத்திரையா. என் தலைவர் கூட இயேசுதாயா.
நம்ம அப்ப சந்தோஷம். மேசியாங்கிற பேரை வச்சுக்கிட்டு நம்மளே ஒரு கட்சி, மேசியாவுக்கு ஆதரவு.
ஆமா ஆமா
எல்லாரும் யார் ஜெயிச்சாலும் கர்த்தர் சித்தம்னு போயிடணும் எல்லாமே.
ஆமாயா ஆமாயா. அதாவதுயா என்ன என்ன விஷயம், இது வந்து வந்து நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க.
ஆ.
என்னை விட பல பல அனுபவசாலிகள், திறமைசாலிகள், அதாவது இந்த வயசுல முதிர்ந்தவங்க, நல்ல பெரிய ஆள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனா என்ன என்ன அந்த அரசாங்கத்தை கூட டயாப் சரியா வைக்கலையா, ஐக்கியம்.
ம். அது இனிமே வச்சுருவாங்கய்யா. இப்ப தானே ஒரு இது வந்து
அதாவது என்ன டயாப்னா, அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு வந்து ஒரு ஊழியக்காரங்க வந்து ஆலோசகரா இருக்கணும் ஐயா. ஒரு தீர்மானம் அரசாங்கம் முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து மேற்பார்வையாளராக, அதாவது முடிவு எடுக்கக்கூடிய இல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒருவர் வந்து நிச்சயம் இருந்தா மட்டும்தான் அது சிறப்பா இருக்கணும்.
ம். ம். ஆ.
நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, இந்த கட்சி அந்த கட்சின்னு ஆதரவு கொடுக்குறாங்க, ஜெயிக்கிற கட்சியில கூட இருக்கிறாங்க.
ம். கரெக்ட்டுங்க. ம்.
ஆனா வந்து தீர்மான முடிவுல வந்து அவங்களுடைய ஒப்பீனியன் இருக்குதான்னா அது அப்படி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஓ! ரைட், ரைட்டுங்க.